எல்லாரும் அதை விளையாட்டு பாட்டா பாடுவாங்கய்யா. இன்னைக்கு நான் கம்பராமாயணத்தை பிரித்து அது பார்க்கும்போது அது விளையாட்டு பாட்டு இல்லை, அது உலக்க பாட்டு இல்லைங்க, அது ஒரு ஒப்பாரி பாட்டுங்க. ரொம்ப ஆழமா படிச்சோம்னா ஈரல் நடுங்குதுங்க. உறங்குகின்ற கும்பகண்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது என்று காண், எழுந்திராய் எழுந்திராய். கரங்கு போன்ற விற்பிடித்த காத்தாடி நூல் மாதிரி கையில பிடிச்சிட்டு இருக்கிறானே, கரங்கு போன்ற வில் பிடித்த காலத்தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய், இப்பொழுது எழு என்று சாவதற்காகவே எழுப்பப்பட்டவன். அவனுக்கு தெரியுதுங்க, செத்து போவோன்னு தெரியுது. அண்ணங்கிட்ட சொல்றான், சாப்பாடெல்லாம் கொடுக்கறாங்க, அவனுக்கு ஒண்ணும் புரியல. போர்க்கோலம் செய்யறாங்க, புரியல. அவன் கேக்குறாங்க, காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கள்ளிருக்கும் கூந்தலினாள் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் நம்பு, அது பாடலல்ல உண்மை என்று நம்பு என்று சொன்ன கவியரசு கண்ணதாசனின் வரிகளை முன்வைத்து, இன்றிலிருந்து 35 ஆண்டுகளுக்கு முன்னால் பள்ளிக்கூட சிறுமியாக மேடைக்கு காரைக்குடி கம்பன் விழாவிலே மேடை ஏற்றப்பட்டவள் நான். அன்றைய நாள் எனக்கு இன்றும் பசுமையாக ஞாபகம் இருக்கிறது. எனக்கு முன்னால் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் பேசுகிறார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சபையிலே ஒருவருக்கு ஒரு பாட்டு திக்கிவிட்டது. குழைக்கின்ற கவரியின்றி கொற்ற வெண் குடையும் இன்றி அவர் நிற்கிறார். அவருக்கு திக்குகிறது. அப்பொழுதெல்லாம் இப்படி நாற்காலி போட மாட்டார்கள், கீழே உட்கார்ந்து கேட்பீர்கள். பின்னாலிலிருந்து ஒரு ஓங்கி ஒலித்தது ஒரு பெண்ணின் குரல், தழைக்கின்ற கவரியின்றி என்று ஒரு குரல் ஓங்கி ஒலித்தது. அப்பொழுதுதான் நான் நடுநடுங்கி சிலிர்த்து போனேன். இங்கே மேடையில் இருக்கின்றவர்களெல்லாம் சான்றோர்கள் என்று நான் நம்பிக்கொண்டிருந்த காலகட்டத்தில், இல்லை இல்லை, காரைக்குடியில் கேட்பவர்கள் பேசுபவர்களை விட சான்றோர்களாக இருக்கிறார்கள் என்பதனை என் அறிவிற்கு சொன்ன சபை காரைக்குடி கம்பன் கழக சபை. இந்த கம்பன் கழகத்தில் நான் இப்பொழுது உங்கள் மேடைக்கு முன்னால் நிற்கிறேன். பெயர் போட்டு வரவில்லை என்றால் 3 ஆண்டுகள் மட்டும்தான் அடிப்படை அவர்கள் பனிஷ்மெண்ட் தருவார்கள். ஆனால் எங்கள் கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்கள் அப்படி இல்லை. அவருடைய அடிப்பொடியை தொடர்ந்து கம்பராமாயணத்தை உலகமெங்கும் சமூகத்திடம் தலைமுறையிடம் பரப்புகின்ற அவர், அவரை விட கடுமையானவராக ஒரு முறை நான் பெயர் போட்டு வரவில்லை என்று 14 ஆண்டுகள் என்னை பேச அழைக்காமல் அதற்கு பின்னால் தான் என்னை பேச அழைத்தார். நான் அப்பொழுதுதான் யோசித்து பார்க்கிறேன், கம்பன் கழகங்கள் மனித நேயத்தை, மாண்பை, மரியாதையை, பண்பை போதிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களாக, கல்வி சாலைகளாகத்தான் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இத்தகைய மேடைகளில் பேசுவது என்பது வழிபாட்டு தளத்திற்கு வந்துவிட்டு போவதற்கு சமமாக நான் கருதுகின்ற காரணத்தினால் உங்கள் அத்துணை பேரையும் நான் வணங்கி மகிழ்கிறேன், ஐயா ஜெயராஜ் அவர்கள் உட்பட. யதார்த்த மானுடம் யாரிடம் வெளிப்பட்டிருக்கிறது என்பது கேள்வி. எனக்கு முன்னால் பேசிய சான்றோர்கள் கும்பனை ஒரு பொருட்டுக்கு கூட எடுத்துக்கொள்ளாமல் அவர்களை தட்டி ஓரமா உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் ஒரு டீச்சர். இப்போ தேர்வு எழுத சொன்னார்கள். 3 பேரும் தேர்வுக்கு வந்தார்கள். இல்ல என்ன பிரச்சனைனா 10ஆம் வகுப்பு தேர்வு. ஆனா வந்தவங்கள்ல ஒரு துணைவேந்தர் வந்து உட்கார்ந்துட்டு தேர்வு எழுதுறாரு. அவர் தான் லக்ஷ்மணன். அவரெல்லாம் தேர்வுக்கே வரக்கூடாது, ஏன்னா அவர் அபவ் குவாலிஃபிகேஷன். இந்த ஓட்டத்திலேயே அவர் கிடையாது. அடுத்து எங்க 2 பேருக்கும் தான் போட்டி. இதுல 30 மார்க் வாங்கி ஃபெயிலா போனது சுக்ரீவன். ஒரு 45-50 வாங்கி ஆவரேஜ் ஸ்டூடெண்டா நின்னுட்டு இருக்கிறது கும்பகர்ணன் மட்டும்தான். அதனால் யதார்த்தமான மானுடத்தை வெளிப்படுத்துவது கும்பன் தான் என்று நாங்கள் பேச வந்தோம். அப்படி என்ன செய்தார் அவர்? கம்பனை பற்றி நான் யோசித்து பார்க்கிறேன். மற்ற விலங்குகளை, அரக்கர்களை, பறவைகளை எல்லாம் தன்னுடன் சேர்த்து கொண்டு நடந்த மானுடம். எனக்கு முன்னால் பேசிய ஒரு பேச்சாளர் சொன்னார், புகழ் என்பது வேறு, பிரபலம் என்பது வேறு. ஆம், கம்பன் பிரபலமானவன் இல்லை, கம்பன் புகழ் கொண்டவன். அதனால் தான் பாரதி எழுதுகின்ற பொழுது புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று எழுதினார். புகழ் என்கின்ற வார்த்தைக்கு கம்பனுக்கு அருகதை இருக்கிறது என்றால் அவன் படைத்த பாத்திரங்கள் யதார்த்தமான மானுடத்தை எப்படி வெளிப்படுத்துகிறது என்பது சொல்வதில் இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய பிழைகள், ஒரு மனுஷன் தான் குடிக்கணுமா? அது எப்படி நீங்க அப்படி சொல்லுவீங்க? ஒரு மனுஷன் தான் குடிக்கணும்னா அப்பதான் அவன் யதார்த்த மனுஷன். அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாமா? அதுவும் இந்த அவைக்கு வந்து நான் இப்படி சொல்கிறேன், தனி மனிதன் குற்றங்களை செய்பவன். ஆனால் சமூகம் அதை எப்பொழுது அங்கீகரிக்கவில்லையோ அந்த சமூகம்தான் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுகின்ற சமூகமாக வரும். நீங்கள் அவன் செய்த குற்றங்களை, அவன் குடித்தது சரி என்று சொன்னதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் சுக்ரீவனை இதில் சேர்க்கவே கூடாது. நான் ஒண்ணு கேட்கிறேங்க, மனைவியை தூக்கிட்டு போயிட்டான் ஒருத்தன், அண்ணன் தான்.
போனா உயிர் போயிடுங்கிறதுனால பதுங்கியே இருந்தியே, நீ யதார்த்தமான மானுடத்தை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாயா? எப்படி நீ வந்து உயர்ந்த நிலையில் உன்னால் இருந்துவிட முடியும் என்று நான் கேட்கிறேன். அடுத்த விஷயத்தை நான் சொல்றேன். ராமன் வரான். இல்ல பிரச்சனை என்ன தெரியுமா? அவன் ராமன் தான்ங்கிறதே அவனுக்கு தெரியலைங்க. இந்த மராமரங்களை நீ வந்து அழிச்சு காட்டு எனக்கு, அப்பதான் நான் உன்னை என் கூட்டத்துல உன்னை சேர்த்துக்குவேன்னு அறியாமையில் பேசுகிறான். அறியாமையில் பேசுவது எப்படி யதார்த்தமான ஒரு மானுடமாக இருக்க முடியும்? கம்பன் காட்டுகின்ற யதார்த்தம் என்பது எது? நீங்கள் செய்யக்கூடிய பிழைகளை கம்பனுடைய யதார்த்தம் என்கின்ற சொல்லுக்கு பின்னால் மறைத்துவிட முடியாது. ஏனென்றால் காலம் காலமாக மற்றவர்கள் பின்பற்றக்கூடிய வாழ்க்கைக்கான பாத்திரங்களை நமக்கு முன்னால் போட்டவர் கம்பன். நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன், இந்த சுக்ரீவன் ஒருபோதும் மானுடத்தை, யதார்த்தமான மானுடத்தை தூக்கி பிடிக்கின்ற எந்த காரியத்தையும் செய்யவில்லை. அவ்வளவு பேசினான்ல, நன்றி மறக்கிறது மானுடத்தினுடைய இயல்புங்கிறீங்க, அது எப்படி இயல்பாகும்? அது குற்றம், அது இயல்பாகாது. அவர் சொல்லுகிறார், நடுவர் பெருந்தகை இருக்கிறாரே, அவர் வந்து கம்பரையும் திருவள்ளுவரையும் இரு கண்களாக கொண்டவர். கண்டிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, நன்றி மறப்பது நன்றன்று. கம்பன் கண்டித்த இடம் அது. அது எப்படி யதார்த்தமான மானுடமாக அவன் ஏற்றுக்கொள்ள முடியும்? நன்றி மறந்தான். நன்றி மறந்து தன்னுடைய நாடு தனக்கு வந்துவிட்டது, வாலி இறந்து போனான் என்றதற்கு பிறகு குடித்து விட்டு தான் அளித்த அத்தனை சத்தியங்களையும் மீறி எங்கேயோ போய் கிடந்து இருந்தானே சுக்ரீவன், அவனை போய் நீங்கள் யதார்த்த மானுடத்தினுடைய ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எப்படி காட்ட முடியும் என்கிறேன் நான். வாழ்க்கையில் தவறு செய்கின்ற மனிதர்களை சுட்டிக்காட்டிக் கொண்டே போகின்ற கம்பன் ஏதோ ஒரு இடத்தில் நமக்கு பாடம் நடத்துகிறார். எவ்வளவுதான் உனக்கு இழிவான நிலை வந்தாலும் நீ இந்த நிலையில் இருந்து நழுவக்கூடாது என்கின்ற ஒரு மைய பொருளை வைக்கிறான்ல, அந்த மைய பொருள் தான். எனக்கு லக்ஷ்மணன் மேல ஒரு கோபங்க. லக்ஷ்மணன் உயர்ந்தவன் தான் ராமனுக்கு. ஒரு பெண்ணா இருந்து நான் யோசிக்கிறேன், ஊர்மிளைக்கு எங்க 14 வருஷங்க. எனக்கு என்னமோ ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் அவ்வளவு ஒன்றும் பெரிய வயசு வித்தியாசம் இல்லை, 2-3 மாசம் தான் இருக்கும். இல்லைன்னா ஒரே நாள்ல கூட பிறந்திருக்கலாம். மாற்று மாற்று தாய்களுக்கு பிறந்தவர்கள் தானே. சீதையை போல் தானே ஊர்மிளைக்கு. சீதைக்கு எப்படி ராமனோ ஊர்மிளைக்கு லக்ஷ்மணன் இல்லையா? நீ வந்து குவளை, உன் மனைவி குவளை நான் மீனுங்கிற, அப்போ உன் பொண்டாட்டிக்கு நீ யாரு? அவளை விட்டுட்டு போன, 14 ஆண்டுகள் விட்டுட்டு போனேன். சுக்ரீவன் என்ன பண்ணா, மனைவியை தூக்கிட்டு போனா கூட உயிருக்கு பயந்து அதை பத்தி போவே இல்லை, பேசவே இல்லை. மனைவிமார்களை இவன் நல்ல வேளை இவனுக்கு கல்யாணம் ஆகல.
அந்த சிரமம் நம்ம எங்க அணிக்காரருக்கு இல்லை. மனைவியின் மீது ஒரு பாசமோ மனைவியின் மீது ஒரு அழுத்தமோ இல்லாமல் இருந்த இந்த இரண்டு பேரையும் யதார்த்தமான புருஷன் யார் தெரியுமா? யதார்த்தமான மனைவி யார் தெரியுமா? யதார்த்தமான தாய் யார் தெரியுமா? நான் சொல்றேன், கும்பகர்ணன் மாதிரி தான் இன்றைக்கு எல்லோரும் யதார்த்தமாக இருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? பையன் கெட்டவங்க, தப்பு பண்ணிட்டான், போலீஸ் வந்து புடிச்சிட்டு போயிடுச்சு. பல தாய்மார்களை நீங்க பாருங்க, தம் புள்ள தப்பு செஞ்சிருந்தாலும் ராத்திரி பகலா காவல் நிலையத்திற்கு வெளியில உட்கார்ந்துருப்பாங்க. என் புள்ளைங்க, என் புள்ள, என் புள்ள, அவனுக்கு போய் அறிவுரை சொல்வார்களே தவிர ஒருபோதும் தன்னுடைய மகனையோ தன் கணவனையோ தன்னுடைய உடன் பிறப்புகளையோ ஒரு பெண் இந்த நாட்டில் விட்டு கொடுப்பதே இல்லை. அதே போல்தான் ஒரு ஆண் தன் மனைவியையோ தன் உற்றார் உறவினரையோ தாய் தந்தையரையோ விட்டு கொடுப்பதே இல்லை. அழிவையின் கண் அதை உணர்த்தி அழிவு வந்த பொழுது அவர்களோடு சேர்ந்து அல்லல் உழப்பதுதான் நட்பு என்று சொல்லி இருக்கக்கூடிய வள்ளுவனுடைய வார்த்தைக்கு முழுமையான உதாரணமாக வாழ்ந்திருப்பவன் கும்பகர்ணன் தான். கும்பகர்ணனுக்கு தெரியும் தான் அண்ணன் தப்பு செய்யறான்னு. நான் இங்க எல்லார்கிட்டையும் கேட்கிறேன், நீங்க எல்லாரும் அண்ணனா பிறந்திருந்தா அது வேறங்க, அண்ணனோட பிறந்திருந்தாதான் அந்த வலி தெரியும். இந்த மூணு பேரும் அண்ணன்மார்களுடைய தம்பிகள். ஒருத்தன் சூப்பர் ஸ்டார், ராமனுக்கு தம்பி, அவன் தான் ரேஸ்லயே இல்லைன்ட்டான். அடுத்தது வாலி, மிகப்பெரிய பலவான். அடுத்தது ராவணன், மிகப்பெரிய பலவான். இந்த பலவான்களுக்கு தம்பியாக இருந்தவர்கள் இவர்கள் எப்படி தன்னுடைய அண்ணனுக்காக வாழ்ந்தார்கள்? அவன் அண்ணனை போட்டு கொடுத்து சாவடிச்சவன். யதார்த்த மானுடமா இது? சாவடிச்சுட்டு அப்புறமா அழுவியா நீ? அதான் யதார்த்தமான மானுடத்தை கம்பன் காட்டுகிறானா? இல்லை. அழிவின் அது நீக்கி அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு என்று பேசுவது மானம், இடை பேணுவது காமம் என்று தன் அண்ணனுடைய குற்றத்தை நின்றபடி அவன் தடுத்து சொன்னான். அவனுக்கு ஒரு சாபம் என்ன தெரியுமா? நான் சொல்றேங்க, மனித பிறவிகளிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சோகத்தை நான் சொல்லுகிறேன். சில பேருக்கு தான் வாழ்க்கை வசதியாக அமையும், சில பேருக்கு அந்த வசதிகளை வாழ்க்கை கொடுப்பதில்லை. அண்ணன்மாரோ தங்கைமாரோ அம்மாவோ அப்பாவோ தந்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள் ஒரு பிழை செய்கின்ற பொழுது அவர்களை எதிர்த்து வருகின்ற துணிச்சல் எந்த மனிதனுக்கும் இல்லை என்பதுதான் யதார்த்தம். அண்ணே நீ தப்பு செய்யற என்று சொல்லிக் கொண்டே அவன் சாமி என்பதனை உணர்ந்து கொண்டே அண்ணனுக்கு எதிராக நான் வரமாட்டேன் என்று சொல்லி நின்று கடைசி வரைக்கும் அண்ணனை திருத்துவதற்காக முயற்சி செய்து அந்த முயற்சியில் தோற்றவுடன் அந்த மனிதன் சொன்னதை நான் சொல்கிறேன். அவன் சொல்றான், எப்படிங்க ராமன் வந்து கடைசியா எடுத்துட்டான், அவனுடைய வில்லை எடுத்துட்டான், கொல்லணும், இதோ உயிர் போக போகுது, உயிர் போகிற மாதிரி கொல்றதுக்கு அம்பு எடுத்த ராமனுடைய கை நடுங்குச்சு அவனை கொல்றதுக்கு.
இந்த மாதிரியான நடுக்கம் ராமனுக்கு வேறு எந்த வீரனுக்கு முன்னாலும் நிகழ்ந்ததே இல்லை. ஒரு அறச்செல்வனை கொல்கிறேன் தன்னுடைய சூழலின் காரணமாக. நான் இங்க இருக்கிறவங்களையே கேட்கிறேன், நான் என் மனைவி சரியில்லைங்க, பிள்ளைங்க முகத்துக்காக பார்க்கிறேன். எத்தனை பேர் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என் புருஷன் சரியில்லைங்க, ஆனால் என் குழந்தைங்களுக்காக பார்க்கிறேன், இந்த சமூகத்துக்காக நான் பார்க்கிறேன் என்று சொல்லி அந்த அறத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்தவன் சுக்ரீவனோ லக்ஷ்மணனோ இல்லை, கும்பகர்ணன் மட்டும்தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தான். கடைசி வரைக்கும் வாழ்ந்தான். சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. அவன் வாய் உளறி அவன் கேட்ட வரம் சாபமா போயிடுச்சு. 6 மாசம் தூங்கணும், 6 மாசம் எந்திரிக்கணும்னு சாபம். தூக்கம் வருது, அவன் தூங்க போகணும். தூங்க போகும்போது சொல்லிட்டு போறான், ஏ அந்த சீதையை விட்டுரு. போய் தூங்கிட்டான். நடுவுலயே எழுப்புறாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவனுடைய சாபம். நீங்க தூக்கம் என்பதனை நீங்க அப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க, உங்க வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது, அந்த வேலையை செய்ய முடியாமல் கடமை உங்களை அழைக்கிறது. அந்த தூக்கத்துல இருந்து அவனை எழுப்பவே முடியலைங்க. நீங்க எல்லாருமே ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? உறங்குகின்ற கும்பகர்ண. எல்லாரும் அதை விளையாட்டு பாட்டா பாடுவாங்கய்யா. இன்னைக்கு நான் கம்பராமாயணத்தை பிரித்து அது பார்க்கும்போது அது விளையாட்டு பாட்டு இல்லை, அது உலக்க பாட்டு இல்லைங்க, அது ஒரு ஒப்பாரி பாட்டுங்க. ரொம்ப ஆழமா படிச்சோம்னா ஈரல் நடுங்குதுங்க. உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது என்று காண், எழுந்திராய் எழுந்திராய். கரங்கு போன்ற விற்பிடித்த காத்தாடி நூல் மாதிரி கையில பிடிச்சிட்டு இருக்கிறானே, கரங்கு போன்ற வில் பிடித்த காலத்தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய், இப்பொழுது எழு என்று சாவதற்காகவே எழுப்பப்பட்டவன். அவனுக்கு தெரியுதுங்க, செத்து போவோன்னு தெரியுது. அண்ணங்கிட்ட சொல்றான், சாப்பாடெல்லாம் கொடுக்கறாங்க, அவனுக்கு ஒண்ணும் புரியல. போர்க்கோலம் செய்யறாங்க, புரியல. அவன் கேக்குறாங்க, ஏ எதுக்கு என்ன இதெல்லாம் பண்றீங்க? ஓ ஆனதோ வெஞ்சமம். பாதி தூக்கத்துல புள்ள பேசுதுங்க. இதாங்க யதார்த்தம். அவனை பார்த்தால் அன்பு பொங்கிடுகிறது. நான் 2 நிமிடங்களில் முடிக்கிறேன். அவனை பார்த்தால் அன்பு பொங்குகிறது எனக்கு. ஒரு குற்றவாளியை பார்க்கின்ற பொழுது அன்பு பொங்குமா?
கும்பனை பார்க்கின்ற பொழுது அன்பு பொங்குகிறது. அவன் சொல்றான், ஆனதோ வெஞ்சமம், அழகில் கற்புடை ஜானகி துயர் இன்னும் தவிர்ந்ததில்லையோ. அடப்பாவிகளா, இன்னும் ஜானகி துயர் தீரலையா, அதான் போர்க்கோலம் போடுறீங்களா? திட்டியின் விடமன்ன ஜானகியை இன்னும் நீ விட்டிலையோ. கோபப்படுறாங்க, துடிக்கிறான். பீமனை ஞாபகப்படுத்தினான் எனக்கு. பீமன் சொல்வான்ல, கதிரை வைத்திடந்தான், எரிதழல் கொண்டு வா, அண்ணன் கையை எரித்திடுவோம்னு. அந்த அளவுக்கு கோவப்படுறான். நம்முடைய ராவணனை பார்த்து ராவணன் சொன்னா, ஏ என்னையே நோக்கியா நீ நெடும்பகை தேடிக்கொண்டு, நீ போருக்கு போலனா போடான்னு, போருக்கு போனா போடான்னு சொன்ன அண்ணனை பாக்குறான். இவன் தானே என்ன வாழ வச்சவன், தலைக்கேறி இருக்கு காமம். போறேன்னா போறேன். லெப்ட் கையில வச்சிருந்த வேலை அப்படி ரைட்ல மாத்துனானா. தேரை கூப்பிட்டான், மேல ஏறினா. தேர் மீது ஏறும் பொழுது என்ன சொன்னான் தெரியுமா? பொன்றுவேன், செத்துருவேன்டா, வென்று வருவேன்னு போல, செத்து போறதுக்கு தான் போறேன், ஆனா ஒண்ணு செய். எங்க இப்படிப்பட்ட அண்ணன் தம்பிகள் இல்லைங்க இன்னைக்கு. எல்லா அண்ணனை காட்டி கொடுத்து கொன்னவன் தான் இருக்கான். இன்னைக்கு அவன் பக்கத்துல தீர்ப்பு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனாவது போட்டியிலேயே இல்லைன்ற அவனாவது வாழ்ந்துட்டு போகட்டும், சுக்ரீவனை மட்டும் ஜெயிக்க விட்டுறாதீங்க. சோ அண்ணனுக்காக உயிர் கொடுத்தவங்க அவன். அவன் உயிரை எடுத்தவன், உயிரை எடுத்தவன் யதார்த்த மானுடனா? உயிரை கொடுக்கறதுக்காக அறத்தையும் தாண்டி அப்படி நின்னானே. பொன்றுவேன், பொன்றினால் ஒண்ணு செய்றியா அண்ணா, அந்த புலன்கொள் சீதையை விடுதி, நான் செத்த அப்புறமாவது அவளை விட்டுருனா, ஏன்னா என்ன கொன்னா உன்னை கொன்னுடுவாங்கண்ணா, என்ன கொன்னா உன்னை கொன்னுடுவாங்கண்ணான்னு சொல்லிட்டு கடைசியா இதை அவன் நிரூபிச்சாங்க. உங்களை மாதிரி சொல்ல மறுக்கல, அவன் மறக்கல. என் பொண்டாட்டி வர்றது இருக்கட்டும், உன் பொண்டாட்டிய முதல்ல போய் கூட்டிட்டு வரலான்னு சொன்னானா? போனானா? போலல்ல. பொய் சொல்றவன்லாம் எங்களுக்கு முன்மாதிரி கிடையாது. அதெல்லாம் யதார்த்தம்னு நீங்க உங்க கேடயத்தை வச்சு திருப்பி உட்கார முடியாது. அவன் சொல்றான், கடைசி வினாடி வந்துருச்சுங்க, தலை துண்டிக்கப்பட போகுது. வினாடியில் இறக்கும் போது என்ன சொன்னான் தெரியுமா? அவனுடைய கடைசி ஸ்டேட்மெண்ட் என்னங்க? மரண வாக்குமூலம் என்னங்க? கும்பகர்ணனுடைய மரம் என் தலையை கொண்டு போய் அங்க போட்டுருனான். ஆழமா படிச்சு பாருங்க, அவன் சொன்னது என்ன தெரியுமா? இன்னைக்கு நான் சாக போறேன், இது நான் செத்த நாள் இல்ல, காமம் கொண்ட மையல் நோய் கொடு முடிந்தவன் நாள் இன்று. என் அண்ணன் செத்த நாள் இன்னைக்கு. நான் சாவர நாள் இல்லடா, என் அண்ணன் செத்த நாளுடான்னு செத்தான் பாருங்க. அவனை அம்பு விடும் பொழுதுதான் ராமனுக்கு மலர்க்கரம் விதிர்ப்புடுகிறது. எந்த ஒரு மனிதன் அறமற்ற சூழலில் நின்றாலும் அறத்தோடு நிற்கக்கூடிய வாழ்க்கையை அவன் வாழ்ந்தான் என்பதுதான் அவனுடைய சிறப்பு. கடைசியா வீடணன் வந்து கூப்பிடும் போது, அண்ணன் நடுவர் அவர்களே, எப்பவுமே அண்ணான்னு கூப்பிட்டு அதனால அண்ணன்னு சொல்லிட்டேன். நடுவர் அவர்களே, ரெண்டு சைட்லயும் அவன் நிக்கிறாங்க. இதாங்க யதார்த்தமான மனுஷன். ஒண்ணு ராவணன் கூட நான் நிக்கிறேன், ஒண்ணு வீடணன். இந்த ரெண்டு பேரும் எப்படி பேலன்ஸ் பண்ண பாருங்க. ராவணனையும் வீடணனையும் எப்படி பேலன்ஸ் பண்ணான்னு பாருங்க. இதான் யதார்த்த மானுடம். ராவணனை சொன்னா, நீர்க்கோல வாழ்வை நச்சி நெடுது நாள் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்து விட்டார்க்கு உயிர் கொடாது அங்கு போகேன். நான் திரும்பி போக மாட்டேன். யார் என்ன வந்து கொல்ல போறாங்களோ அவங்கள கும்பிட்டு வாழ்கிறேன், கூற்றையும் ஆடல் கொண்டேன். ஆனா நீ என்ன தெரியுமா பண்ணு, கார்கோல மேனியானை தார்கோல மேனி மைந்த என் துயர் தவிர்த்தினாயின். அண்ணன் தான் என் பேச்ச கேட்கலடா, துயரத்தோட தான் சாக போறேன்டா, நீயாவது என் துயரை தீர்ப்பியா, என்ன செய்யறதுன்னு பாக்குறான் வீடணன். என் துயர் தவிர்த்தியாயின் கார்கோல மேனியானை கூடுதி கடிதி என்றான். போய் ராமனோடு உன்னை சேர்த்துக்கொள், நான் ராவணனுக்காக உயிர் துறக்கிறேன் என்று சொன்ன ஒரு உண்மையான ISI முத்திரை கொண்ட அக்மார்க், ஒரு மாற்று கூட குறையாத ஒரு தம்பியாக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு மனிதனாக வாழ்வதற்கு முயற்சி செய்து முயற்சி செய்து அதில் வெற்றி பெற்ற ஒரே மானுடம் கும்பகர்ணன் தான் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.